இந்த சிங்கதர் தர்கா அது போற வழி இந்த அப்படி தெரியுது. இங்க வழியிலேயே இடைக்காலத்துல சில பிணங்களை புதைச்சு புதிய அடையாளங்களையும் உருவாக்கி இருக்கிறாங்க. தர்காவுக்கும் நெல்லித்தோப்புக்கும் நாம உரிமை கோரல, அவங்க போறக்கூடிய அந்த படிப்பாதைக்கும் நம்ம உரிமை கோரல. நாம நம்முடைய காசி விஸ்வநாதர் ஆலயம், கள்ளத்தி மரம், தீபத்தூண் இதெல்லாமே முருகனுக்கு சொந்தமானது.
தீர்த்தம்
நம்முடைய 15 தீர்த்தங்கள் இங்க இருக்குது. இங்க பாருங்க, புதுசு புதுசா கொண்டு வந்து போனவங்களை புதைச்சிருக்காங்க, புது புது அடையாளங்களை உருவாக்குறாங்க. சரி, தர்கானா அதோட முடிச்சுக்கணும்ல. இது வேண்டுமென்ற திட்டமிட்ட ஒரு ஆக்கிரமிப்பு. இன்னும் நான் உங்களுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு செய்தி சொல்றேன். இடைக்காலத்துல ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பாகிஸ்தான் கொடி ஏத்துனாங்க. அது மட்டுமல்ல, மேல வந்து அவங்க வெடிகுண்டு சோதனைகள்லாம் நடத்தினாங்க. அது காவல்துறை கைது செய்து அவங்க மேல வழக்கு போட்டு கேஸ் நடத்தி அதுல விடுதலை ஆயிட்டாங்க. ஆனா ஒரு தேசவிரோத காரியங்களுக்கு இந்த தர்காவை மையமா வச்சு, உள்ளூர் முஸ்லீம்களுக்கு இது சம்மந்தம் கிடையாது, இந்த தர்காவை மையமாக வச்சு ஒட்டுமொத்த இந்த மலையும் ஆக்கிரமிக்கணும்னு ஒரு தரப்பு முயற்சி பண்ணுது. கோயில் நிர்வாகம் அதுக்கான ஒத்துழைப்பு கொடுக்குது. கள்ளத்தி மரத்துல வந்து இன்னைக்கு வந்து பிறைக்கொடியை கட்டி இருக்கிறதுங்கிறது மிக தவறான முன்னுதாரணம். ஆகவே அது சம்பந்தமான புகார் மனுவை நாம் இன்றைக்கு சமர்ப்பித்திருக்கிறோம்.